இப்போ ஹேர் கேர் ரொட்டீன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஹேர் கேர் வந்து முடி இளநரைய தடுக்கிறதுக்கும் முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் என்ன ஆயில் தயார் பண்ணலாம் எப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் இப்போ கடாயில் வறுத்துக்க போகிறேன். மண் சட்டி இருந்தாலும் வறுத்துக்கலாம். நான் கடாயில் தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். கடாயில் வறுத்துக்கிறேன் பாருங்கள். நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி கருகிற இது வர வரைக்கும் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் ஒரு 2 பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். 2 கைப்பிடி எடுத்து அது வந்து நிழல்லே உணர்த்தி வச்சுருக்கேன். அதை எடுத்துக்கிறேன். அடுத்தது 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். அதுவும் வறுக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். கருஞ்சீரகத்தை மட்டும்தான் நல்லா வறுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நான் மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் ஒன்றா தான் போட போகிறேன். இப்போ மூணையும் கொட்டிட்டு நான் காமிக்கிறேன். மூணையும் கொட்டிட்டு இப்போ நான் பவுட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதை பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன். இப்போ நைஸாக எவ்வளோ நம்மளால் நைஸாக அடிக்க முடியுமோ, சின்ன கப்பில் போட்டால் நல்லா நைஸாக அடிபட்டுரும். இப்போ அடுத்ததாக வந்து அதை எடுத்து வச்சுட்டு இப்போ நான் இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் வந்து நான் ஒரு 1/4 லிட்ரு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இப்போ அது கூட இந்த பவுடர் பண்ணி வச்ச இந்த வெந்தயம் கருஞ்சீரக பொடியை வந்து நான் அதில் போட்டுறேன். எல்லாத்தையுமே அதில் போட்டுட்டேன். போட்டுட்டு அந்த கடாயை அடுப்பில் வச்சு 5 நிமிஷம் அதை வந்து மீடியம் ஃப்ளேமில், அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். ரொம்ப தீயை தூக்கி வச்சிடக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். இது கொதித்த பிறகு நான் இப்போ இது வந்து ஆற வச்சுருக்கேன் பாருங்கள். ஆறின பிறகு அதை எடுத்து வடிகட்டிக்கிறேன். நல்லா சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கிறேன் பாருங்கள். நீங்கள் 2 வாட்டி கூட வடிகட்டிக்கலாம். நான் நைஸ் கண்ணாக இருக்கிறதுனால ஒரு வாட்டி தான் வடிகட்டி எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ நான் எல்லாத்தையும் வடிகட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த ஆயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ திக்னஸாக இருக்குது. இந்த 1/4 லிட்டருக்கு நம்ம எடுத்தது நல்லா கருப்பாக இருக்கும் அந்த ஆயில். இதை இப்படியும் யூஸ் பண்ணலாம். அடுத்தது நான் அந்த கசடை வந்து தூக்கி கொட்டாமல் அதையும் என்ன பண்ணலான்னு காமிக்க போகிறேன். இந்த ஆயிலோட திக்னஸ் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அதை எடுத்து வச்சிடுறேன். இது வந்து நம்ம தலைக்கு டெய்லியும் தேய்ச்சிக்கலாம். தலை குளிக்கும் போது ஷாம்பு போட்டு குளிக்கிறதுக்கும் ஒரு 10 நிமிஷம் தேய்ச்சி வச்சுட்டும் குளிக்கலாம். ரொம்ப கூலிங்காகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும் முடிக்கு. அடுத்தது இந்த கசடை வந்து நான் கீழே கொட்டாமல் அதில் திரும்பவும் ஒரு 1/4 லிட்ரு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்து அதில் ஊற்றி அதை வந்து நான் வெயிலில் காய வைக்கிறேன். வெயிலில் வச்சு எடுத்தோம்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். 2 விதமாகவும் செய்யலாம். இதை 2 விதமாகவும் தயார் பண்ணி வச்சுக்கலாம். உடனே வேணும், இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை 4 நாள் வெயிலில் வச்சு எடுத்து யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதேமாரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.